கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. ராக்காலத்தில் கிரியை செய்கிற தேவன். அப்பொழுது கர்த்தர் ரா முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்தார். யாத்திராகமம் 14:21. தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக எவ்விதம் கிரியை செய்கிறார் என்பதை காண்பது ஆர்வமூட்டுவதாயிருக்கிறது. இஸ்ரவேலருக்கு முன்பாக சிவந்த சமுத்திரமும் அவர்களுக்கு பின்னாக அவர்களை பின்தொடர்ந்து வந்த எகிப்தியரின் சேனையும் இருந்தபோது அச்சந்தர்ப்பத்தில் தேவன் அவர்களுக்காக கிரியை செய்தார். ஆம், அந்த இரவு முழுவதும் கிரியை செய்து கொண்டிருந்தார் என்பதை நாம் மறவாதிருப்போமாக. பல சந்தர்ப்பங்களிலும் நம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் அந்தகாரமான இரவுகளை சந்திக்கும் போது தேவன் இரவு முழுவதும் நமக்காக கிரியை செய்கிறவர் என்ற உண்மையை நாம் மறந்து விடுகிறோம். சில சமயங்களில் எங்கே போவது, என்ன செய்வது, நாளை தினத்தை எவ்விதம் சந்திப்பது என்று அறியாதவர்களாய் நாம் அந்தகாரத்தில் இருப்பது.